நாகையில் இரண்டு வட இந்திய இளைஞர்களால் குழந்தைகள் கடத்தப்படுவதாக காட்டுத்தீயாய் பரவி வந்த வதந்திக்கு மாவட்ட காவல்துறை முற்றுப்புள்ளி. குழந்தை கடத்தல் சம்பவம் நாகை மாவட்டத்தில் ஏதும் நடைபெறவில்லை. வதந்தியை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்பி ஹர்ஷிங் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாகை மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக வட இந்திய இளைஞர்கள் 2 பேர் குழந்தைகளை கடத்துவதாக சமூக வலைதளங்களில் காட்டுத்தீயாய் வதந்தி பரவியது. பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்திய இந்த வதந்தியால் பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பவே அச்சமடைந்து வந்தனர். மேலும் வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் பல போலி வீடியோக்கள், வாய்ஸ் மெசேஜ்கள் பரவி ஒரு சிலர் அதனை ஸ்டேட்டஸாகவும் வைத்திருந்தனர். நாகை மாவட்டம் முழுவதும் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த குழந்தை கடத்தல் வதந்திக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இது தொடர்பாக அவசர அவசரமாக செய்தியாளர்களை சந்தித்த எஸ்பி வாட்ஸ்அப்பில் பரவிய வீடியோ மற்றும் வாய்ஸ் மெசேஜ்களை செய்தியாளர்களுக்கு காண்பித்து அவைகள் தமிழ்நாட்டில் எங்கெங்கும் நடைபெறாத சம்பவங்கள் என்றும் பல்வேறு எடிட்டிங் செய்யப்பட்டு பரப்பப்படும் வதந்தி என விளக்கி கூறினார். பின்னர் பெற்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விடுத்த வேண்டுகோளில் குழந்தை கடத்தல் சம்பவம் நாகை மாவட்டத்தில் எங்கும் நடைபெறவில்லை என்றும் போலியாக பரப்பப்பட்டு வரும் வீடியோக்களை நம்ப வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். சமூக வலைதளங்களில் வதந்தியை பரப்பிய 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வதந்தியை நம்ப வேண்டாம் என்றும் இதுகுறித்த புகார்களுக்கு காவல்துறையை நேரடியாக அணுகலாம் என்றும் தெரிவித்தார்.
நம்பர் 1, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நமக்கு ஒரு புகார் கூட வரல. இந்த மாதிரி குழந்தை கடத்தல் பற்றி ஒரு புகார், ஒரு மனு இதுவரை வரல. இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட இங்கே நடக்கலை. இந்த மாதிரி அவங்க வேற வேற ஃபோட்டோஸ், வேற வேற வீடியோஸ் வச்சுட்டு வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்கல. ஒரு புகார், ஒரு மனு நமக்கு வரல. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க எந்த மாதிரி அவங்க குரூப்ஸில் நாகூரில் இந்த மாதிரி கும்பல் வந்திருக்காங்க, கிட்னாப்பர்ஸ் வந்திருக்காங்க, அப்படி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அதர் பிளேசஸில் அவங்க அப்படியே வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ பொதுமக்கள் இந்த மாதிரி வதந்தி நம்ப வேண்டாம். அதே மாதிரி எனி இஷ்யூஸ், பிரச்சனை இருந்தால் அவங்க 100, 100 நம்பர், அதே மாதிரி 84 28 10 30 90, இந்த உங்கள் எஸ்பிடம் பேசுங்கள அவங்க டைரெக்டாக கால் பண்ணலாம். உடனே அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் எனி திங் நீங்கள் சொல்லலாம். பரப்பவங்க மேலே நம்ம சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு எஃப்ஐஆர் புக் பண்ணியிருக்கோம். FIR crime number 60/24, 60/24 under section 153, 504, 505 1B, 502, 505(2) IPC and 67 of IT Act படி வதந்தி பரப்பிய நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
எத்தனை நம்பர் சார்?
ஒரு அஞ்சு பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ நாளைக்கு நம்ம ஃபர்தர் ஆக்ஷன் எடுப்போம். இன்னும் சில பேர் இந்த மாதிரி வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம்.